சென்னை பெரம்பூர் ரமணா நகர் ஜவஹர் தெரு பகுதியில் சிறுசேரி சிப்காட் இரண்டிலிருந்து மாதவரம் பால் பண்ணை காலனி வரை செல்லும் பர்பிள் லைன் மூன்றுக்கான கட்டுமான பணிகள் கடந்த இரண்டு வருடங்களாக நடைபெற்று வருகிறது. இங்கு சுமார் ஐயாயிரம் பேர்கள் வசித்து வருகிறார்கள். அப்பகுதியில் போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. கட்டுமான பணிகளுக்காக சுற்றிலும் இரும்பு தகடுகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் அந்த பகுதியில் உள்ள வீடுகளில் இருந்து வெளியே வந்து செல்ல ஒரு அடிப்பாதை மட்டுமே அமைத்து தரப்பட்டுள்ளது. இதனால் முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் பலமுறை மெட்ரோ நிர்வாகத்திடம் முறையிட்டும் தீர்வு ஏற்படவில்லை. இந்நிலையில் வடசென்னை மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் ஜி வி சுப்ரமணியம் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினர் அப்பகுதி மக்களுடன் சேர்ந்து மெட்ரோ கட்டுமான பணிகள் நடக்கும் இடத்தை முற்றுகையிட்டனர். தகவல் அறிந்த மெட்ரோ நிறுவன நிர்வாகிகள் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். சிரமமின்றி போய் வர பாதை அமைத்து தருகிறோம், அதுவரை பணிகளை நிறுத்தி வைக்கிறோம் என்ற உத்தரவாதத்தை மெட்ரோ நிறுவனம் அளித்தது. அதன் பின்னர் அங்கு கூடியிருந்த கூட்டம் கலைந்து சென்றது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
பப்ளிக் எப்படியோ அதை பாருங்க. ஒரு ஒரு ஆட்டோ போற மாதிரி வரா மாதிரி வழி விடுங்க. இல்லாட்டி ப்ரொவைட் பண்ணுங்க, பக்கத்துல கொடுங்க. நீங்க பாருங்க, நீங்க போங்க. இப்போ இப்போ இதுல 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 ஒரு கர்ப்பிணி பெண் வர முடியுமா? ஒரு மூத்த ஒரு சீனியர் சிட்டிசன் வர முடியுமா? இந்த இந்த ஸ்பேசேஜ்ல வந்து எப்படி வந்து நம்ம வந்து பப்ளிக் அக்செப்ட் பண்ண முடியும்? சம்திங் ஒரு ரீசனபிள் இல்லாமயே ஒரு ப்ராஜெக்ட் பண்றாங்கன்னா அப்போ பப்ளிக்னா என்ன? உங்களுக்கு உங்க பப்ளிக் பார்த்தா எப்படி தெரியுது? ஸோ is age about என்ன வயசு உங்களுக்கு? Seventy two years old. அதாங்க எழுபத்தி ரெண்டு. சார் இங்க பாருங்க, Jayakumar seventy two years old இவர். ஸோ இந்த இந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்காரு இவர், ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு அர்ஜென்ட் எமர்ஜென்சின்னா அவங்கள எப்படி நாங்க செக்யூர் பண்ண முடியும்? அதனால நீங்க வந்து உங்க ப்ராஜெக்ட் பண்ணுங்க. We are not against the project, okay? At the same time இது பண்றதால அதை பண்றதால அதை பண்றதால இந்த வழியே வேணாம், ஓகேங்களா?
ப்ராஜெக்ட் டீடைல் நானே சொல்றேன் சார். அவ்வளோ நாலேஜ் வந்துடுச்சு எனக்கு.
நீங்க பண்ணுங்க, அந்த அங்க சென்டர்ல கொடுங்க, அதுல அங்க பண்ணுங்க, இங்க கொடுங்க, ஏதோ ஒரு வழி, ஒரு அஞ்சு அடி ஆறு அடி ஒரு ஆட்டோ போற மாதிரி ஒரு பாதை பப்ளிக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் பண்ணுங்க.
ரைட், அவ்வளோதான். அது என்ன?
பட் எல்லாமே பப்ளிக், அவங்களுக்கும் கொடுங்க, எங்களுக்கும் கொடுங்க, அவ்வளவுதான். ஓகே, ஸோ எங்களுக்கு மட்டும் கொடுங்க, அவங்களுக்கு கொடுக்காதுன்னு சொல்ல மாட்டோம். இல்ல அவங்க கொடுத்துருவாங்க.
சாரு சாருக்கு போடுங்க.
ராஜபாளையத்தில் ஆனந்தா
கொளத்தூர் தொகுதியில ரமணா நகர் மார்க்கெட் ஏரியா, பெரம்பூர் இந்த பகுதியில் மெட்ரோ ரயில் வேலை நடந்துட்டு இருக்கு. கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த பணி மும்முரமாக நடக்குதுங்க. ஆனா இந்த பகுதியில் வந்து ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வசிக்கிறாங்க. இது வந்து ஒரு நூறு அடி அளவுள்ள சாலை. இது இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் பண்றாங்க அரசு. மக்கள் இடையில வந்து மக்கள்கிட்ட வந்து அவங்களுடைய குறைகளை கேட்காம அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் வகையில ஒரு ப்ராஜெக்ட் பண்றாங்க. இது தொடர்பா இந்த பகுதியில் வாழ்கிற பாலச்சந்திரன் வந்து கடந்த ஒன்றரை வருஷமா சிஎம்ஆர்எல் அலுவலர்களை தொடர்ந்து தொடர்பு கொண்டு முறையிடுறாரு. அதுக்கான ரெமிட்டி, அதுக்கான எந்த வகையான பாதுகாப்பும் இல்லாத வாழ்வாதாரம் பாதிக்கும் வகையில இந்த ப்ராஜெக்ட் நடக்குது, இந்த திட்டம் நடக்குது. எங்க மக்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நீங்க வழி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ போராடுறாரு. சட்ட போராட்டமாக ஆகட்டும், நேரடி தொடர்பாக பல புகார்களை தராரு. எதுக்குமே அவங்க செவி சாய்க்கல. கடந்த ஒரு வாரமா ஐநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாழ்வாழ் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு அடி அளவுல ஒரு வழியை கொடுத்துட்டு அந்த பாதையில் தான் நீங்க போகணும், அந்த பாதையில் தான் நீங்க வரணும் அப்படின்றது வந்து எந்த வகையில சாத்தியம்? ஏன் அந்த அதிகாரிகளுக்கு தெரியாதா? ஒரு அடி வழியில வந்து இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் நியர்லி வந்து எழுபது வயசு எண்பத்தஞ்சு வயசு முதியவர்களாம் இருக்காங்க இங்க. அவங்களுக்கு ஒரு அவசர சிகிச்சைன்னா ஆம்புலன்ஸ் வர முடியுமா? இல்லை அவங்க தூக்கிட்டு தான் போக முடியுமா? கர்ப்பிணி பெண்கள் இந்த பாதையில் நடக்க முடியுமா? எதுவுமே இல்லாம ஒரு அடி ஒன்றரை அடி பாதையை கொடுத்துட்டு இந்த பாதையில் தான் நீங்க போகணும் அப்படின்றது வந்து மக்களை வந்து ஒரு அடக்குமுறையை பண்ற மாதிரி இருந்தது. இது தொடர்பா வந்து பல பொறுப்பாளர்கள், பல கட்சி சார்ந்தவர்கள் வந்து முறையிட்டு இருக்காங்க. இதுக்காக இந்த இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த ஒரு தீர்வும் காணப்படல. வழக்கறிஞரான என்ன வந்து தொடர்பு கொண்டாங்க. நீங்க ஒரு கட்சியுடைய மாவட்ட செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர், இங்க பொதுமக்களுக்கு வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நீங்க வந்து இதை வந்து எங்க சரி செஞ்சு கொடுங்கன்னாங்க. சரின்ட்டு எங்க பொறுப்பாளர்கள், எங்க மாவட்ட தலைவர், மாநில பொறுப்பாளர்கள், பகுதி செயலாளர்கள், இளைஞரணி பொறுப்பாளர் உள்ளிட்ட அனைவரும் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட பொறுப்பாளர்கள் இங்கே வந்தோம். வந்து பார்க்கும்போது தான் அதிர்ந்து போனேன். ஏன்னா ஒரு அடி ஒன்றரை ஒன்னே கால் அடி பாதையில நீங்க போகணும் வரணும் அப்படின்றது வந்து எப்படி சாத்தியம்னு சொல்லிட்டு அவங்களுடைய சேர்மேன் தொடர்பு கொண்டேன். இந்த ப்ராஜெக்ட் மெட்ரோ ரயில் சேர்மன் தொடர்பு கொண்டேன். அவர் பேரு சித்திக் சித்திக் என்றவரை வந்து தொடர்பு கொண்டேன். அவர் முறையா பதிலளித்தாரு. எங்களுக்கான இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் இங்க ப்ராஜெக்ட் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் போராடினேன். அதை ஏற்றுக்கிட்டு அவங்களுடைய உயரதிகாரிகள்லாம் வந்தாங்க. வந்துட்டு நமக்கான ஆட்டோ போய் வர மாதிரி ஒரு பாதையை உருவாக்கி மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத நாங்கள் ப்ராஜெக்ட் பண்ண சொல்லிட்டு அசூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அனைத்து சகோதரர்களும் அவருடைய வேண்டுகோளை ஏற்று, அவர் அளித்த உத்தரவாதத்தை ஏற்று நிச்சயமாக மக்களுக்காக பணி, மக்கள் பணியில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்பி நாங்கள் இப்போ விடைபெறுறோம். நூறு பர்சன்ட் மக்களுக்கு உண்டான உரிய பாதையை தரேன்னு சொல்லிட்டு அவங்க அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. சேர்மேன் லெவல்லையும் சரி, ஜிஎம் லெவல்லையும் சரி. இங்கே ஒரு ப்ராஜெக்ட் ஹெட் மிஸ்டர் ஜெயக்குமார் ஒருத்தர் வந்தார், அவரும் அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு. நிச்சயமா மக்களுடைய பிரச்சனை தீர்வு காணப்பட்டது. நன்றி, வணக்கம்.